Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Montra Eviator and Switch IeV4 தான் கம்பேர் பண்ண போகிறோம். ரெண்டு வண்டியும் பார்த்துக்கிட்டோன்னா பவர் 80 கிலோவாட்டில் கொடுத்துருக்காங்க. சுவிட்சை பொறுத்தவரை 60 கிலோவாட்டில் பவரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துட்டோன்னா வண்டியில் டார்க்குமே வித்தியாசம் இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் பார்த்துட்டோன்னா மோன்ட்ராயில் வந்து 300 நியூட்டன் மீட்டரில் டார்க் இருக்குது. இந்த சுவிட்ச் IEV4 பொறுத்தவரையில் 230 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் அடுத்த விஷயங்கள்னு பார்க்கும்போது கிரேடபிலிட்டின்னா மலை ஏறும் தன்மை. இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் 25% வந்து மோன்ட்ராய்க்கு சொல்லியிருக்காங்க. சுவிட்சை பொறுத்தவரையில் 23% சொல்லியிருக்காங்க. ரேஞ்சு முக்கியமான ஒன்று. ஏன்னா இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளில் ஒரு சார்ஜுக்கு 245 கிலோமீட்டர் போகிற மாதிரி மோன்ட்ராயும் 120 கிலோமீட்டர் போகிற மாதிரி சுவிட்ச் IEV4 design பண்ணியிருக்காங்க. சார்ஜிங்கை பொறுத்தவரையில் மோன்ட்ரா 5 மணிக்கு வரும். ஏன்னா அதிக கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள பேட்டரி இருக்குது. இதில் வந்து சுவிட்சு 4.5 ஹவர்லேயே சார்ஜ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வண்டியோட லென்த்துன்னு பார்த்துட்டோன்னா 3140 mmல இருக்குது. சுவிட்சை பொறுத்தவரை 2951 mmல கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா விட்த்துமே 1740 mm மோன்ட்ராய்க்கும் 1750 mmல இந்த சுவிட்ச் IEV4 கொடுத்துருக்காங்க. ஹைட்டுன்னு பார்த்துட்டோன்னா 415 mmல கொடுத்துருக்காங்க. இதில் 488 mmல கொடுத்துருக்காங்க. மற்றபடி டைமென்ஷன் வைஸில் பார்க்கும்போது இந்த சுவிட்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் ஹைட்டு இது எல்லாமே. கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரை 197 mm மோன்ட்ராய்க்கும் 206 mm வந்து நமக்கு சுவிட்சு IEV4 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோன்னா வீல் பேஸ் 2677 2590 mmனு சொல்லியிருக்காங்க. டைமென்ஷன் வைஸில் பார்க்கும்போது சில டைமென்ஷன் வந்து மோன்ட்ராய்க்கு அதிகமாகவும் சில அளவு வந்து சுவிட்சில் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரை ரெண்டு வண்டிக்குமே ஆட்டோமேட்டிக் தான். ஏன்னா இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள், கியர் சேஞ்சிங் தேவை கிடையாது. ஸ்பீட் ஆஃப் the மோட்டாரை பொறுத்து தான் நமக்கு வந்து இந்த ஸ்பீடு அமையும். மோட்டார் வந்து வேரியபிள் ஸ்பீடு போகும்போது அதுக்கேற்ற இது கிடைக்கும், கியர் தேவையில்லை. பேலோட பொறுத்தவரை 1740 கேஜியில் கொடுத்துருக்காங்க மோன்ட்ராயிலையும், 1700 கேஜி வந்து சுவிட்சில் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் பவர் ஸ்டியரிங் தான் ரெண்டு வண்டிக்குமே. பேலோட பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலுமே ரேஞ்சு வந்து கொஞ்சம் அதிகம் தான். மோன்ட்ராய்க்கு வந்து நல்லாவே அதிகமாக இருக்குது. சீட்டிங்கை பொறுத்தவரை டிரைவர் ப்ளஸ் 1க்குள்ளே இதுன்னு சொல்லியிருக்காங்க. சுவிட்சை பொறுத்தவரை டிரைவர் ப்ளஸ் 2ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் உள்ளால பண்ணிக்கலாம். ஸோ சீட்டிங் வந்து பிரச்சனை கிடையாது. ஃப்ரண்ட்டு 2 ஸ்டேஜ் பேரபோலிக் லீஃப் வந்து மோன்ட்ராயில் கொடுத்துருக்காங்க. இங்கே பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க சுவிட்சை பொறுத்தவரையில். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா ரியர் இது வந்து 2 ஸ்டேஜ் பேரபோலிக் லீஃப் தான் மோன்ட்ராயை பொறுத்தவரையில் கொடுத்துருக்காங்க. சுவிட்சை பொறுத்தவரையில் செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வயசில் பார்க்கும்போது இந்த பட்டை வகைகள் எல்லாமே வந்து நல்ல லோடு ஏற்ற மாதிரி செட்டப்பாக தான் கொடுத்துருக்காங்க. அடாஸ் ஃபீச்சர் வந்து முக்கியமாக இந்த மோன்ட்ராயில் கொடுத்துருக்காங்க. இந்த அடாஸ் ஃபீச்சர் வந்து நமக்கு சுவிட்சில் கிடையாது. ஸோ டிஜிட்டல் கிளஸ்டர் ரெண்டு வண்டியிலையுமே இருக்குது. அடாஸ் ஃபீச்சர்னு சொல்லுது டிரைவருக்கு ரொம்ப சேஃப்டியான ஒன்று. ஏன்னா அதில் டேஷ் கேம் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஜீரோ எமிஷன் தான் ரெண்டு வண்டியுமே. ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பொறுத்தவரை ஜீரோ எமிஷன்னா இதுலேருந்து வெளியே வந்து எந்த நச்சு வாயுக்களும் வராது. நோ டைல் பைப். அதனால வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு சைலன்சர் அந்த இது தேவை கிடையாது. வெளியேற்றக்குள்ள பைப் எல்லாமே. ஏர் கண்டிஷனிங் ரெண்டு வண்டிக்குமே இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல அட்வான்டேஜான விஷயம்னு சொல்லலாம். இன்றைக்கி வரக்கூடிய வண்டிகளை எல்லாமே இது கம்பல்சரி ஆக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லா வண்டியிலுமே ஏசிக்குள்ள ஆப்ஷன்ஸ் வந்துடும். டயர் சைஸை பொறுத்தவரை ரெண்டு வண்டியிலுமே 7 R15 LT 12 ply ரேட்டிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டயரை பொறுத்தவரை பக்காவாக இருக்குது. லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீடித்து உழைக்கக்கூடிய ஒரு வகையான பேட்டரி தான். ஸோ எலக்ட்ரிக் வண்டிகளுக்கு எல்லாமே இதான் வச்சுருக்காங்க. பேட்ரி கூலிங் டெக்னாலஜியோடு வந்துடுது. ஸோ அதனால் பேட்ரி ஹீட் ஆகுங்கிற பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஃபாஸ்ட்டு சார்ஜிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வண்டியில் பக்காவாக இருக்குது. லாங் லாஸ்டிங்னு சொல்லலாம், நீடித்து உழைக்கக்கூடியது. ஸோ மற்ற வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது, பெட்ரோல் டீசலை கம்பேர் பண்ணும்போது இதோட காஸ்ட் இனிஷியலாக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலுமே அதோட மெயின்டெனன்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸி அண்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. மோன்ட்ராயை பொறுத்தவரை முருகப்பா குரூப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான். அது நல்ல ஃபேமஸான நிறுவனம் தான். மற்றபடி பார்த்துட்டோன்னா இது அசோக் லேலண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடியது. மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது. முருகப்பா, அசோக் லேலண்ட் ரெண்டுமே நல்ல பெரிய பிராண்டு தான். ஸோ இதில் வந்து மோன்ட்ரா ஏற்கனவே எலக்ட்ரிக் ஆட்டோஸ் எல்லாமே லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எலக்ட்ரிக் மொபிலிட்டியில் இது ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்காங்க. வாரண்டியை பொறுத்தவரையில் மோன்ட்ராய்க்கு 5 வருஷம் வாரண்டி, 2 lakh kilometre கொடுத்துருக்காங்க. சுவிட்சை பொறுத்தவரை 3 வருஷம் இல்லைன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாரண்டி வைஸில் பார்க்கும்போதுமே மோன்ட்ரா கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதோட ப்ரைஸ் ரேஞ்சுகளும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னால கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ப்ரைஸு. மோன்ட்ராயை பொறுத்தவரை 16 லட்சத்தில் இருக்குது. இந்த சுவிட்ச் IEV4 பொறுத்தவரை 15.5 லட்சம், 50,000 ரூபா வித்தியாசம் தான் இருக்குது. இது ஒரு மேட்ருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே வித்தியாசம் இருந்தாலுமே அந்த சார்ஜிங் ரேஞ்சு வித்தியாசம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.